Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இந்த நாளிலும் இறை வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் இயேசுவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இறை வார்த்தையாக யோவான் எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 9வது இறை வார்த்தை. இங்கே ஒரு சிறுவன் இருக்கிறான், இவனிடத்தில் 5 அப்பங்களும் 2 மீன் துண்டுகளும் இருக்கிறது என்று சொன்னான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து பல அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு வரும் பொழுது அவர் எங்கு சென்றாலும் மக்கள் அவரை நோக்கி சென்றார்கள். அப்பொழுதுதான் அந்த திபேரிய கடற்கரையிலே இதோ கூடியிருந்த மக்கள் கிட்டத்தட்ட 5000 பேருக்கு மேல் இருக்கும். அப்பொழுது இயேசு கேட்கிறார் பிலிப்பிடம், இவர்களுக்கு உணவு உண்ண என்ன செய்ய வேண்டும்? அன்பு தேவ பிள்ளைகளே, சில நேரங்களிலே ஆண்டவர் நம்மை சோதிக்கிறார். அன்றை சீடரை சோதித்தார். அவருக்கு தெரியும் இவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை தெரியும். ஆனாலும் பிலிப்பிடத்திலே கேட்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, அன்றைக்கு அந்த சிறுவனிடத்திலே இருந்த 5 அப்பங்களும் 2 மீன் துண்டுகளும் இன்றைக்கு உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? அவன் மனமுவந்து கொடுத்தான். இயேசுவுக்காக மனமுவந்து அந்த சிறுவன் கொடுத்தானே, இன்று நம்மிடத்திலே இருக்கிறதை நாம் கொடுக்கிறோமா? இல்லை எனக்கு எனக்கு என்று நாம் வைத்துக் கொள்கிறோமா? நினைத்து பாருங்கள். ஒன்றுமே இல்லை எனக்கு கொடுப்பதற்கென்றாலும் உங்களிடத்திலே இருக்கக்கூடிய அன்பையாவது மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். அது ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.